Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal 2024. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை 1 14/4/2024 வந்து குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து 1/5/2024 புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi 9 கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல 2, 5, 7, 9, 11ஆம் பார்வை. இந்த பார்வையில 5, 7, 9ஆம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை 7ஆம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு 2ஆம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? 5ஆம் பார்வையாக கன்னியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது 5, 7, 9 மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம், நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, 5 மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது 11ஆம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுப கிரக வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களும் செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்துல ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு 12ஆம் பாவமும் காலபுருஷனுக்கு 6ஆம் பாவத்திலும் பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். guru peyarchi palangal 2024. பொன்னவன் மாறக்கூடிய அமைப்பு ரிஷபத்தில், மேசத்திலிருந்து ரிஷபத்தில் மாறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசி மிக சிறப்பான ராசியான துலாம் ராசி நேயர்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் பாவம் துலாம் ராசி. துலாம் அப்படின்னாவே தராசு, நியாயம், சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம். சித்திரை, சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய இடம் துலாம். துலாம் ராசிக்காரங்கள் எதையுமே நேர்மையாக செய்யணும், ரசித்து செய்வாங்க. ரொம்ப அருமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் உச்சம். எதையுமே ஒரு உயர்வான சிந்தனையை கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குரு பகவான் எப்படி வரார் அப்படின்னா 8ல் உட்காரார். உங்களுடைய இடத்துல இருந்து ரிஷபத்தில் 8ஆம் இடத்துல உட்காந்து 3 6 கூடையவன் 8இல் அமர்ந்து 2 4 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதுதான் கோச்சார கிரகத்துடைய பலாபலன். அப்ப 2ஆம் இடங்கிற விருச்சிகத்தை பார்க்கிறார், 12ஆம் இடம் கன்னியை பார்க்கிறார், 4ஆம் இடமாக மகரத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப ரெண்டை பார்க்கக்கூடிய அமைப்பு இதுவரையும் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கும், கஷ்டப்பட்டிருப்பீங்க, எதையுமே ஒரு ஒரீசா இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் நல்ல ஒரு தூக்கம் வரும். தொழிலில் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையும். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அத்தனைக்கும் விமோச்சனம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ தனம் உண்டு, குடும்பத்துக்கு ஒரு புது வரவு உண்டு. எதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் இனிமேல் நிறைவேறக்கூடிய மிக சிறப்பான காலகட்டம். 4ஆம் இடம் வண்டி வாகனம், வீடு சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அம்மாவுக்கு, தாய்க்கு, தாய் வழி சொந்தத்துக்கு ஒரு உறவுகளை ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லுங்க. அதே போல குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனுடைய இடத்துல இருந்து தான் நீங்களும் சுக்கிரனுடைய பிளேஸ் தான் துலாம். அப்ப கணவன் மனைவியுடைய ஒரு இணக்கம், ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய மனைவினால யோகம், மனைவினால லாபம், வருமானம் உண்டு. உத்தியோக மாற்றம் ஏற்பட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன்ல வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அல்லது நல்ல ஒரு ஆடம்பரமான திருமணம் நடக்கலாம். ஆடம்பரமான பெண்கள் மனைவி வந்து உங்களுக்கு அமையக்கூடிய ஆண்களுக்கு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தா இதெல்லாம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வரவு அப்படின்னதுல புத்தாடை, அதே போல் நகை நட்டு வாங்குறவங்களாம் வாங்கக்கூடிய காலகட்டங்கள். வீட்டுக்கு வந்து என்னென்ன அழகு ஆடம்பர செலவுகளாக பண்ணீங்களோ அதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் இங்கே இந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்படியாக நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொழிலையும் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிக்கு முதலீடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. விரிவான ஒரு அகலமான ஒரு விஷயம் காலை வச்சு அப்புறம் ஆபத்தில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சனி பகவானுடைய அமைப்பு சரியில்லை. 12இல் கேது இருக்கனால சின்ன விரக்தியை கொடுத்துரும். அதே போல் ஏதாவது ஒரு அமைப்பில் உங்களுக்கு மன உளைச்சலையும் கொடுத்துரும். அதையும் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி துலாமுக்கு நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுக்கும். சரிங்க, நல்ல ஒரு பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் பிரசித்த பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரம். ஸோ அது என்னைக்குன்னா அந்த நட்சத்திரனுக்கே போய் வழிபாடு எடுங்க, துளசி கொடுங்க. அந்த யாக பூஜைன்னு சொல்லுவாங்க. எங்க ஹோம பூஜை நடந்தாலும் அந்த ஹோமத்துக்கு சமைத்து கட்டு, நல்ல பசுனை, தேன், இது போல ஒரு 3 அபிஷேக பொருள் வாங்கி கொடுப்பது போல ஹோம பூஜைக்கு அனுபூதியாக நீங்க என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ அது சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்னென்ன காரியத்தடை இருந்துச்சோ அதெல்லாம் ஜெயத்தை கொடுக்கும். அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். திருமணம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு காலம். ஆனால் யோசிச்சு முடிவெடுங்க. இது மட்டும்தான். 2, 12 இரண்டு இடத்தையுமே பார்க்கக்கூடிய அமைப்புல குரு பகவான் இருக்கனால இன்பேலன்ஸ் எது ஒரு பக்கம் வருதோ இந்த பக்கம் வந்து கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கையோட துலாம் ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்ல ஒரு அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு அமைப்பையும் தரும். ஒரு 70% உங்களுக்கு ப்ளஸ் என்று மற்ற கிரக தொடர்போட வச்சு சொல்லலாம். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.